அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையிலிருந்து. ரைட், எப்படி இருக்கிறீங்க? ஆரம்பத்துல இருந்து வருவோம். நேற்று வந்து டாக்டர் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக ஓடோடி மோட்டார் சைக்கிள் நானும் வைஃபும் போனோம். அது உண்மைதான். அவரை பார்க்கறதுக்கு ஓடி போனோம். சாவகச்சேரி விஷயம், அதுக்கப்புறம் மன்னாருக்கு வராரு அப்படின்னு உடனே ஒரு ஆவல் இருந்தது, அவருக்கு மேல ஒரு நம்பிக்கை இருந்தது. நாங்கள் போனது உண்மை, அவரை வைத்தியசாலையில் பார்த்தது உண்மை. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் உண்மைதான், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் பிழையான விஷயங்கள் கதைச்சாருன்னு எனக்கு தோணுச்சு. அதையும் மரியாதையான ரீதியில சரியாக காய்ச்சினான். இவரோட ஃபோன் எப்பயுமே ஒரு ஆன்சர் பண்ண இல்லை அப்படின்றதால அவரை பத்தி வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், அடுத்த நாள் காலமே வந்தாரு, என்னை பத்தி கதைச்சிருந்தாரு. நான் துரோகியா மாறிட்டேன், எனக்கு எம்பி ஆசை வந்துட்டு, ஆஹ் மற்றது சிந்துஜாவினுடைய மகனுக்காக நான் திறந்த அக்கௌண்ட்டுக்காக நிறைய பேர்ட்ட காசு வாங்குறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அவரை வந்து மன்னார் வழக்குகளில் ஈடுபட வேணாம், அதெல்லாம் நீங்கள் வெளியே போங்க, நான் மன்னார் விஷயத்தை பார்த்துக்கொள்வேன், மன்னார் வந்து எந்த கண்ட்ரோல்லாம் சொன்னேன்லாம் சொல்லியிருந்தார். அப்படி நான் எங்கேயுமே எந்த இடத்துலையும் நான் கதைச்சது இல்லை. அப்படி ஏதாவது உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தால் போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரைட், அதுக்கு பிறகு அவர் வந்து இரவு வீடியோ போட்டவர். அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க அம்மாவோட காய்க்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறேன். நான் கேட்டது என்ன, எங்க அம்மா எம்பியானு சொன்னதுக்குரிய ரெக்கார்டிங் இருந்தால் போடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது பிள்ளையோட காசு எடுத்த விஷயம் பார்த்தோமா ஆதாரம் இருந்தால் போடுங்கன்னு நான் கதைச்ச கோல் ரெக்கார்டிங் தான் போட சொன்னேன். பட் அவர் வந்து போட்டது என்ன, எங்களோட அம்மாவோட வந்து காய்ச்சிருக்கார், ஜெயிலுக்கு போறது, நான் ஜெயிலுக்கு போன பிறகு காய்ச்சிருக்கார். எடுத்து பாய்தலானி பெட்ஷீட், டூத் பேஸ்ட், அப்புறம் தேவையான சாமான்கள் கொண்டு போறதை பற்றி காய்ச்சிருக்கார். ஸோ இதுதான் வந்து எங்க அம்மாவோட ஒரு காய்ச்ச ரெக்கார்டிங். பிறகு பார்க்க இல்லையா மற்ற ரெக்கார்டிங்ஸ் இருக்குதா அம்மான்றதால போடலன்றார். சரி, ஓகே, அதை பத்தி அதை விடுவோம் ஒரு பக்கத்தில், அதே அவர் போடலன்றது எனக்கு தெரியல. அதுக்கு பிறகு இந்த பேங்க் அக்கௌண்ட் பத்தியோ ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்ததை பத்தியோ எதுவுமே அவர் கதைக்கல. டக்குன்னு வந்து சொன்னார், ரைட் கொஞ்சம் பாருங்க ஒரு ரெக்கார்டிங் கொண்டு போடுறேன் அப்படின்னு போட்டு யாரோ ஒருத்தர் கதைச்ச ரெக்கார்டிங் கொண்டு போட்டிருக்கார். யாழ்ப்பாணத்துல வந்து நான் ஒரு பிள்ளை லவ் பண்ணேன், நான் வந்து பிள்ளையோட காசு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஸோ இது வந்து ஒரு குரல் பதிவே தவிர அது ஆதாரம் இல்லை. ஆதாரம்னு சொல்றது வந்து குரல் பதிவுன்றது ஆதாரம் இல்லை. இப்போ டாக்டர் அர்ச்சுனாவை பத்தியும் நான் யாராவது ஒரு பிள்ளைகிட்ட சொல்லி டாக்டர் சொல்ற மாதிரி டாக்டர் வந்து கேபிட்டல் டிவியில் சொன்னார் தானே, அந்த அதெல்லாம் செட் பண்ணி செய்யணும். நான் எங்களுக்கு அது தேவையும் இல்லை. பர்சனலாக அட்டாக் பண்ண அவரோட குடும்பத்தை பத்தியோ அவரை பத்தியோ அவரோட பழக்க வழக்கங்கள் பத்தியோ அவர் பெண்கள் பத்தி சொன்ன கருத்தோ எனக்கு தேவையில்லை. அதை பத்தி நான் விமர்சிக்க போறதும் இல்லை. பட் அவர் பர்சனலாக இதை அட்டாக் பண்ணி தான் அந்த விஷயத்தை போட்டிருந்தார், யாரோ ஒரு அனுப்புனவர்னு சொல்லி. சரி, பரவாயில்லை, அதுவும் அவர் ஒரு இதுதானே. அப்ப அதுக்கு ஆதாரம் இருந்தா நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு பிள்ளை இருந்ததுண்டா அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு எங்கட வீட்டை வாங்க, என் வைஃப் அப்பா அம்மாவோட தான் நான் இருக்கேன், நான் எங்கேயும் ஓடி ஒளியலை, எங்கேயும் போகல, எந்த வீட்டில் தான் நான் பிறந்ததுல இருந்து இருக்கிறேன். உங்கள்ட்ட ஏதாவது இருந்தால் நீங்க வரலாம் டாக்டர், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அதை பத்தி நான் பெருசா கதைக்கணும் எனக்கு ஒரு தேவையும் இல்லை. ஸோ இவ்வளவும் நீங்க என்னை பத்தி கதைச்ச விஷயங்கள். திரும்ப நான் சொல்ல போறது அந்த சிந்துஜாட பிள்ளையோட அக்கௌண்ட் விஷயமா கட்டாயம் சொல்லணும். இந்த அக்கௌண்ட் நான் இப்போ இதுல பாருங்க, அக்கௌண்ட் புத்தகத்தை நான் இதுல பெருசா போடுறேன். இது வந்து பீப்புள்ஸ் பேங்க் முருங்கன்ல திறந்திருக்க அக்கௌண்ட். இந்த அக்கௌண்ட்ல எந்த பேர் எங்கேயாவது சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, யாராவது நிரூபிக்க இயலும்னு சொன்னா, உங்களால முடிஞ்சா பீப்புள்ஸ் பேங்க் இலங்கையில எல்லா இடமும் இருக்குது, போய் இந்த அக்கௌண்ட் நம்பர் அடிச்சு செக் பண்ணுங்க, எந்த பேரோ இல்லாட்டி கார்டியனாக என்ன ஏதாவது போடப்பட்டிருக்குதா அப்படின்னு நீங்க செக் பண்ணலாம். இது முதலாவது விஷயம். இது வெளிப்படையாகவே அந்த பிள்ளைக்கு அக்கௌண்ட் திறக்கும் போது நான் போட்டிருந்தேன், சரிதானே. அடுத்தது சிந்துஜாவுக்கு அரவிந்த் காசு சேர்க்கிறான், காசு சேர்க்கிறான், காசு சேர்க்கிறான் டாக்டர் வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கொண்டே இருக்கிறார். சிந்துஜாவுக்காக நான் காசு சேர்க்கிறதுக்கு எங்க நான் கதைச்சேன், யாரோட நான் கதைச்சேன், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய யாரோடையாவது கதைச்சேன்னா சொல்லியிருக்கிறார். யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க சிந்துஜாவுக்காக நீங்க எனக்கு காசு போட்டீங்கன்னு சொல்லி, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆக்களோ இல்லாட்டி உள்நாட்டுல இருக்காங்களோ எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்க காசு போட்டீங்கன்னு சொல்லி ஒரு ஆள் உங்களோட ப்ரூஃபோட ஆதாரத்தை நிரூபிக்கலண்டா நிரூபிங்கன்னு சொல்லி நான் இப்பயும் திரும்ப சொல்றேன். மற்றது இன்னொரு விஷயம், டாக்டர்ன்றதால அவர் சொல்ற எல்லாம் உண்மை இல்லை. சாதாரணமா எல்லாருக்குமே வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, காசு, களவு, மற்றது என்ன சொல்றது பெண்கள், இப்படி ஏதாவது குற்றம் தான் வைப்பாங்க. ஸோ இவர் வந்து ஈஸியா மற்ற அக்யூசேஷன் பண்ணுவார், ஒரு பிள்ளையை சொல்லிடுவார் ஈஸியா. யாரு? அரசியல்வாதி எல்லாரும் பிழை, வைத்தியர்கள் எல்லாரும் பிழை, சட்டத்தரணி எல்லாரும் பிழை, யூடியூபர்ஸ் எல்லாரும் பிழை, மக்கள்லேயும் கொஞ்சம் பேர் பிழை, தனக்கு ஆதரவாக நின்றாக்களும் த அவரோட பேரை வச்சு இவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றது பெருமை தேடுறாங்க, ஃபேம் எடுக்கிறாங்க, அவங்க வந்து தங்களோட பேரை பெருசாக்க பாக்குறாங்க. தம்பி ஐயா புள்ள, ரைட். அடுத்தது செந்தூர டாக்டர் புள்ள, மது உலக் புள்ள. மது உலக் இப்போ ஒரு வீடியோ அழுது போட்டிருந்தேன் இந்த காசு விஷயத்தை பத்தி அவர் போட்டோடனே, அண்ணான் இல்லை அண்ணா நான் அப்படி இல்லை அப்படி இல்லைண்டா. அப்ப நான் அப்படியா நான் அப்படியா இல்லை தானே, நானும் அப்படி இல்லை அவனும் அப்படி இல்லை. ஜஸ்ட் வந்து நாங்க பிழை செய்யலன்றே அள வேண்டிய தேவையோ எமோஷனோ இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. மற்றது என்னன்னு சொன்னா இப்ப என்ன சொல்றது, மதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவன் ஒரு பயந்துட்டானோ இல்லாட்டி மக்கள் தன்னை பத்தி பிள்ளையா நினைச்சிருவாங்கன்னு நினைச்சானோ தெரியல. திரும்ப சொல்றேன், யாராவது ஒரு ஆள் சிந்துஜாவை பத்தி எனக்கு நீங்க காசு அனுப்பியிருந்தீங்களோ இல்லாட்டி அந்த அக்கௌண்ட்ல எந்த பேர் ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்ததுன்னா முடிஞ்சா ப்ரூஃப் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன். சரி, இது ரெண்டையும் விட்டுருவோம், இவ்வளவுதான். நான் திரும்ப இதை பத்தி கதைக்க விரும்பல. மற்றது இன்னொரு விஷயத்தையும் இப்ப தெளிவுபடுத்திக் கொள்றேன். டாக்டரை பத்தின பதிவுகள் எதுவும் இனிமேல் நான் போட மாட்டேன். அவர் மூலமாக இனி எனக்கு வீடியோ தேவையில்லை, அந்த வியூஸும் தேவையில்லை, வியூஸே போகாட்டியும் பிரச்சனை இல்லை, யூடியூப் சேனல் ஓடாட்டி கூட எனக்கு பரவாயில்லை. என்ன பிடிச்சி நான் சரியானவன் நம்புறேன், நான் சொல்ற கருத்துக்கள் சரி, இவன் சொல்றது சரி என்று நம்புறாக்கள் மட்டும் என்ற வீடியோஸ் பார்த்தா எனக்கு காணும். நீங்கள் வந்து காலம் வந்து பதில் சொல்லும் எல்லாத்துக்கும், அதான் சொல்றேன். ஏனண்டா எங்களை நண்பராக ஒருத்தர் இருக்கிறன்றதுக்காக அவர் பிழை செஞ்சா அந்த பிழையை சொல்லாம இருக்கக்கூடாது, சொல்லணும். ஆனா இங்க நண்பருக்கோ அண்ணனுக்கோ நாங்க பிழைன்றதை சொல்ல போகும்போது அந்த பிழை என்றதை ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை இல்லை. நான் எதிர்த்து கச்சா நான் தமிழின துரோகியாகவோ இல்லாட்டி பிழையானவனாகவோ என்னுடைய பர்சனல் கதைகளோ என்னுடைய வரலாறோ தான் கதைக்கப்படும். அதுவும் தேவையற்ற முறையில ஆதாரம் இல்லாம பல மாதிரி கதைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது இதுக்குள்ள இருந்து நாங்க வெளியில போறது எங்களுக்கு மரியாதை. பல பேரை தாய் காய்ச்சிருக்கார் அந்த லிஸ்ட்ல. இப்ப அரவிந்தும் வந்திருக்கார், அரவிந்தும் ஒரு துரோகியா மாறி இருக்கார். ஆகபூர்வமா ஏதாவது செய்வீங்கன்னு நம்புறேன். நான் உங்களை அப்படித்தான் ஆரம்பத்திலிருந்து நம்பிக்கொண்டிருந்தேன். அதனாலதான் உங்களோட ரெண்டு வீடியோஸ் போட்டு கொண்டு இருந்தேன். எனக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வரும்போது கூட நான் உங்களுக்கு உங்களோட நின்று நான். பட் நீங்க செஞ்ச ஒரு விஷயத்தை உங்களுக்கு எதிராக சொல்லும்போது நீங்கள் எனக்கு எதிராக அப்படியே திரும்பி இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது அதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஸோ இதோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கொள்ள டாக்டர். இதுக்கு பிறகும் உங்களால் முடிஞ்ச அந்த காசு விஷயங்கள் நீங்க சொன்னதை ப்ரூஃப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா விடுங்க, அது உங்களோட விருப்பம். உங்க உங்களுக்கு சுய மூளை இருக்குது. என்னை பத்தி எந்த ஒய்ஃபுக்கும் என்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் என் அப்பா அம்மாவுக்கும் மட்டும் தெரிஞ்சால் காணும், வேற யாருக்கும் நான் ப்ரூஃப் பண்ண வேண்டிய தேவை இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், டாக்டர் காலாம போட்ட பதிவுல சிந்துஜான குடும்பத்தோட எனக்கு தொடர்பு இல்லையாம், நான் அங்க போகக்கூடாதாம், அவங்களோட கதைக்க கூடாதாம்லாம் சொல்லியிருக்கிறேன். அதை சொல்றதுக்கு டாக்டருக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. அதை சொல்றதுக்கான முழு உரிமையும் இருக்கிறது சிந்துஜாவினுடைய அம்மா, அவங்களுடைய சகோதரம். அந்த பிள்ளை எங்களோட ஊர்ல இருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நான் எப்ப விரும்பினாலும் அந்த பிள்ளையை பார்ப்பேன். நீங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கொள்ளுங்க, அந்த பிள்ளை வளரும் வரைக்கும் என்னால எந்த காசுல பர்சனலா என்ன செய்ய முடியுமோ நான் அதை எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு செய்வேன். அதை யாரும் தடுக்க முடியாது. முதலாவது வழக்கு விஷயத்தை வந்து எனக்கு தேவையில்லை. அதை வந்து டாக்டரே சொல்லிட்டு அதை தான் பார்த்துக்கொள்றேன்னு சொல்லி அதை அவரே பார்த்துக்கொள்ளணும், அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீட்டுக்கு போகலாமா போகணாமான்னு டாக்டர் வந்து போட்டிருந்தார், வழக்கு போடுவாங்க அதை போட்டிருந்தார். அப்ப அதை பத்தி நான் அவங்களோட அம்மாவுடைய காய்ச்சினான், இப்பதான் காய்ச்சினான் கால் பண்ணி. அப்போ அவ சொன்னுவா, தம்பி யாரையும் என் வீட்டுக்கு வரக்கூடாது, நான் தடுக்க போறது இல்லை, எங்களோட பிள்ளையை வந்து நீங்க பார்க்கலாம், நீங்கள் எங்களோட வீட்டை எப்பயும் வரலாம் தம்பின்னு சொல்லி நாங்கள் கேட்டு நம்ம உங்களுக்காக அந்த அக்கௌண்ட் இருந்ததை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கூட அவங்கள்ட்ட கேட்டு, அவங்களுக்கு தெரியும் சாதாரணமா அவங்க படிக்காம எல்லாம் இல்லை, அவங்களுக்கு தெரியும் அவங்களோட சிந்துஜாட அம்மாவைத்தான் நான் வந்து பின்னொரு தளரா போட்டிருக்கேன், அவங்களுக்கு தெரியும், கூட வந்த அண்ணாவுக்கு தெரியும், எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் தெரியும். அதனால நான் வந்து அவங்களோட வீட்டுக்கு போவேன், அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை நான் வந்து லாங் டைம் செய்வேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு தானே, மூன்றாவது அந்த பிள்ளைக்கு நான் என்ன செய்யணுமோ என்னால் முடிஞ்சதுல நான் செஞ்சு கொண்டிருப்பேன்றதை சொல்லிக் கொள்றேன் சொல்றேன். மற்றது இந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிப்போம். நிறைய பேர் வெளிநாடுகள்னு சொன்னீங்க, தம்பி இந்த விஷயங்கள் அப்படியே விடுங்க, வைத்தியரை பத்தி நீங்க கதைக்க வேணாம், அவர் வந்து ஏதோ டிப்ரெஷன்ல இருக்கார் அப்படி இப்படின்னு, டிப்ரெஷன்ல இருக்கிறார் அப்படின்றதுக்காக வந்து சும்மாவே காய்ச்சி கொண்டு கூடாது தானே அப்படின்ற ஒரு கருத்தால தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். நான் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா சொன்னீங்க, இனி நீங்க நேரம் ஒண்டா தெரிஞ்சு நிறைய வீடியோஸ் போட்டீங்க, இப்போ நீங்க சண்டை பிடிக்கிறது வந்து அழகில்லை, அதனால வீடியோஸ் வேணாம்னு சொன்னீங்க. மற்றது நீங்க வந்து அவரை பத்தி கதைக்கிறனால திரும்ப திரும்ப அவர் உங்களை பத்தி கதைக்கிறது வந்து சமூகத்துக்குள்ள எங்களோட தமிழர்கள் ஒற்றுமை இல்லாம இருக்கு. பல கருத்துக்கள் நிறைய பேர் சொன்னீங்க. உங்களோட எல்லா கருத்துக்களையும் நான் மதிக்கிறேன். இதுதான் கடைசி காணொலியா இருக்க போது டாக்டரை பத்தி நான் போடுறது, இனிமேல் அவரை பத்தி நான் எதுவும் போட போறது இல்லை. அதை பத்தி நீ அவர் என்னமோ என்ன பத்தி கருத்து சொன்னாலும் அது அவரோட விருப்பம் சொல்லிக்கொண்டு போட்டும், எவ்வளவு காலத்துக்கு அவர் பேசுறாரோ பேசிக்கொண்டு போட்டும், அது அவருடைய விஷயம், அவருடைய அரசியல் அவர் பார்த்துக்கொள்ளட்டும், அது எனக்கு தேவையும் இல்லை. மற்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா காலம் பதில் சொல்லும். வைத்தியர் அர்ச்சுனா பத்தி நான் இப்ப சொன்ன கருத்துக்கள் அவருக்கே சில நேரத்துல இதெல்லாம் வந்து எதிராக போய் நிற்குமா அப்படின்றதுக்கு ஒரு காலம் தான் பதில் சொல்லணும். என்னன்னு சொன்னா இந்த விஷயங்களை அவர் மாற்றினா நல்ல ஒரு தலைவனா வருவார் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொன்னேன். ஏன்னா அவரோட கூட பல எல்லாரையுமே குற்றவாளின்னு தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எல்லாருமே பிழையானவர்கள், எல்லாருமே துரோகிகள், நான் மட்டும் சரியானவர்னு சொல்லும் போதுதான் என்னுடைய கருத்து வந்து அந்த இடத்துல வந்து முரண்பட்டது அவரோட ஆரம்பத்துல. ஆஹ் தான் மட்டும் நல்லது செய்யலாம், வேறு யாரும் செய்யக்கூடாது அப்படின்றது என்ன அடிப்படைன்னு தெரியல. லைவ்ல வந்து கூட நேற்று சொன்னவர் அவர் அந்த பேங்க் அக்கௌண்ட் விஷயம் கதைக்கும் போது எப்படி ஒரு மாச குழந்தைக்கு அக்கௌண்ட் திறக்கலாம் அப்பா அம்மா இல்லாமல் கேட்டவர், அதை எப்படி திறக்கலாம்னு நீங்க படிச்ச நீங்க நீங்க ஒரு எம்எஸ்சி ஒரு நீங்க வைத்திய கலாநிதி பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க டாக்டர் எப்படி திறக்கலாம்னு. நான் ரெண்டு மூணு பேங்க்ல விசாரிச்சு தான் பீப்புள்ஸ் பேங்க் கடைசியாக அந்த அக்கௌண்ட்டை திறந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ முடிஞ்சால் அந்த பீப்புள்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை தயவு செய்து ஒருக்கா செக் பண்ணுங்க டாக்டர். அது என்னை பத்தி நினைக்கிறவங்க நினைக்கிறத நினைச்சுக்கொள்ளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என் குடும்பத்தோட சந்தோஷமா தான் இருக்கிறேன். என் வைஃப், என் பிள்ளைகள், எங்களோட அப்பா அம்மா மட்டும் என்னை நம்பினா போதும், வேற யாரும் என்னை நம்ப வேண்டிய தேவையில்லை. என்னை பத்தி நீங்கள் குற்றங்கள் தேவையான அளவு அடுக்கலாம், தேவையான அளவு கமெண்ட் பண்ணலாம், எல்லாத்தையும் சிரிச்சு கொண்டு ஹ ஹ ஹ ஹ ஹ போட்டுட்டு நான் போய்க்கொள்வேன். மன்னார்ல இருக்கிற என்னுடைய நண்பர்கள் என்னைய பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் யாருன்றது, அது மட்டும் எனக்கு போதும். ரைட், இதோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிப்போம் டாக்டர். காலம் பதில் சொல்லும், எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.